வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கூடன்குளம் அணுமின் நிலையத்தால் எந்த பாதிப்பும் இல்லை என அண்ணா பல்கலை கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழாவில் அணுமின் நிலைய வளாக இயக்குநர் ஜாய் வர்கீஸ் பேசினார். நெல்லை, தூத்துக்குடி மற்றும் நாகர்கோவிலில் இயங்கும் அண்ணா பல்கலை உறுப்பு கல்லுாரிகளின் பட்டமளிப்பு விழா பாளை சாராள் தக்கர் கல்லூரியில் நடந்தது. அண்ணா பல்கலை பதிவாளர் பிரகாஷ் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர் கூடன்குளம் அணுமின் நிலைய வளாக இயக்குநர் ஜாய் வர்கீஸ் மாணவ மாணவிகள் அறுநூற்று பன்னிரண்டு பேருக்கு பட்டங்கள் வழங்கினார். இதில் பன்னிரண்டு பேர் பல்கலை ரேங்க் பெற்றவர்கள். விழாவில் அண்ணா பல்கலை நெல்லை மண்டல டீன் செண்பக விநாயகமூர்த்தி, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சக்திவேல், உறுப்பு கல்லூரிகளின் மைய இயக்குநர் ஹரிஹரன், தூத்துக்குடி கல்லூரி முதல்வர் பீட்டர் தேவதாஸ், நாகர்கோவில் கல்லூரி முதல்வர் நாகராஜன், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.